ஃபைனலி இந்த ஸ்கை டைவிங்குக்கு இன்றைக்கு வெதர் க்ளீன் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருக்குன்னா வெதர் குயிக்காக சேஞ்ச் பண்ணுதாம் இன்றைக்கு. ஸோ லாஸ்ட் மினிட்லையும் they can cancel it. அந்த அவையில் கேன்சல் பண்ணுவீங்கன்னு சொன்னவ. இங்கே தான் இப்போ மெடிக்கல் கண்டிஷன் எல்லாம் கொடுத்துட்டு வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். ஸ்கை டைவ் இது இந்த இடத்துல தான் ஸ்கை டைவிங் செய்ய போகிறோம். மேலே இருந்து பார்க்குற ஒரு வியூ, ஒரு அனுபவம் அப்படி இருக்குன்னு சொல்லி. Yeah, two hundred three hundred and nineteen dollars book me dot com, sorry book me dot co dot N Z அந்த வெப்சைட்டில் தான் புக் பண்ணினேன். நீங்கள் இங்கே நேராக புக் பண்ணினீங்களோன்னு சொல்லி சொன்னால் ஃபோர் ஹண்ட்ரட் டாலர்ஸ் இந்த இதில் புக் பண்ணலாம் இவ இந்த வெப்சைட்டில். மற்றது என்னென்னா நேராக புக் பண்ணால் இங்கேயே வந்து நேராக பே பண்ணலாம். புக் மீயில் பே பண்ணினா நீங்கள் வராட்டி அந்த காசு இதாண்டாது. நேராக புக் பண்ணினா இங்கே இதே இதே இந்த இடத்துல வந்து தான் நீங்கள் பே பண்ண வேணும். ஸோ அப்போ செவன்ட்டி டாலர்ஸ் லாபத்துக்காண்டி புக் மீயில் புக் பண்ணிவிட்டு வராமல் விட்டால் உங்களுக்கு தான் நட்டமாக இருக்கும். எனவே நான் புக் பண்ணினது இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முதல் தான் வெதர் கண்டிஷனை பார்த்து புக் மீயில் புக் பண்ணி வெதர் கண்டிஷனால் கேன்சல் பண்ணின ஆப்ரேட்டர்ஸ் புக் மீ வந்து ரிஃபண்ட் பண்ணோம். நீங்கள் வராட்டில் புக் மீ ரிஃபண்ட் பண்ணாது. ஸோ அதுதான் ஒரு டிஸ்அட்வான்டேஜ். இந்த இடத்துலேருந்து எங்களை பஸ்ஸில் ஏற்றி கொண்டு ஏர்போர்ட் வருவினேன். அந்த ஏர்போர்ட்டுன்னு சொல்லி இந்த ஃப்ளைட் ஏறுறதுக்கான ஏர்போர்ட். இது ஒரு சின்ன ஏர்போர்ட், சின்ன ரன்வே உள்ள ஏர்போர்ட். ஒரு சின்ன ஃப்ளைட்டில் எங்களை ஏற்றி கொண்டு போவினேன். ஃப்ளைட் ஏறுறதுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து இன்ட்ரடக்டரி இன்ட்ரடக்ஷன் தருவினேன். எப்படி நீங்கள் ஸ்கை டைவிங் செய்ய போகிறீங்களோ, எந்த பொசிஷனில் இருக்க வேணும், என்ன மாதிரி இருக்க வேணும் என்றெல்லாம் தருவினேன். அவையில் வந்து என்ன செய்வினே அந்த நேரங்களில் என்று சொல்லி தருவினேன். இந்த ஸ்கை டைவிங்கில் நீங்கள் வந்து வீடியோ பேக்கேஜிங்கும் எடுத்துகிட்டு வரலாம். வீடியோ பேக்கேஜிங் எடுத்துகிட்டு வந்தால் வீடியோ பேக்கேஜ் எடுக்கிற அந்த அதுக்காண்டி உங்களுக்கு இன்னொரு டைவர் உங்களோட அடிஷ்னலாக வந்து நீங்கள் டைவ் பண்ணுறத வீடியோ எடுப்பின. நான் அந்த பேக்கேஜ் எடுக்காத எடுக்கலை, ஏன்னா அது எக்ஸ்ட்ராவாக two hundred fifty New Zealand dollar. இப்போ பாருங்க, எங்களுக்கு சொல்லித் தரீங்க எப்படி நாங்கள் இருக்க வேணும், என்ன மாதிரி டை ரங்கேக்கு இருக்க வேணும்னு சொல்லி. ஸோ பேசிக்காக நாங்கள் ரங்கேக்கு இந்த பொசிஷனில் இருக்க வேணும்ன்றதான் அவையில் சொல்லினேன். எங்களுக்கு பின்னால் ஹூக்ஸ் இருக்குது. அந்த ஹூக்ஸோடு தான் எங்களோட டைவர் என்னோட டைவ் பண்ணுற வேற கனெக்ட் பண்ணுவேன். கனெக்ட் கனெக்ட் பண்ணிவிட்டு அவரோட நான் அட்டாச் பண்ணி இருப்பேன். ஸ்ட்ராங்கான ஒரு அட்டாச்மெண்ட்டில் இருப்பேன் அந்த கடைசியாக வரும் வர. ஸோ இந்த ஸ்கை டைவிங் வந்து ஒரு அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸாக தான் எனக்கு இருந்தது. பேசிக்காக எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுமே அவியல் தருவின. எனக்கு இதுக்கு முடிஞ்ச காசு வந்து நியூசிலாந்து டாலர்ஸின் படி three hundred and nineteen dollars three hundred and nineteen dollars தான் முடிஞ்சது. நான் book me dot co dot என்சியில் book பண்ணினதால் discount எனக்கு செவன்ட்டி டாலர்ஸ் வந்தது. நான் புக் பண்ணினது ஆல்மோஸ்ட் ஒரு half an hour to one ஹவருக்கு முதல் தான் புக் பண்ணினது. வெதர் கண்டிஷனை பார்த்துட்டு. ஏனெண்டா எப்போவுமே நாங்கள் கேட்டுக்கொண்டு கேட்க வெதர் கண்டிஷன் பேடுன்ற மாதிரி தான் சொன்னவர். இன்றைக்கும் கூட ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் தான். ஸோ நாங்கள் ஏற ஏறினதுக்கு பிறகு ஒரு ரெண்டு டைவிங் முடிஞ்சால் போல் இதை க்ளோஸ் பண்ணிட்டுனா வெதர் கண்டிஷன் வந்து சேஞ்ச் ஆகி மழை பெய்ய தொடங்கினது. ஸோ அதுதான் ஒரு பிரச்சனை. நாங்கள் போக போகிற அந்த ஃப்ளைட் இதுதான், எங்கள்ட ஃப்ளைட் இதுதான். இப்போ எங்களுக்கு முன்னால் இருக்கிறவ பாருங்க, தனியாக தான் போகிறா, சின்ன பேக். அவள் என்ன மற்ற டைவர்ஸை வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக போகிற ஒரு டைவர். ஸோ இந்த ஃப்ளைட்டில் தான் போக போகிறோம். இந்த ஃப்ளைட் நார்மல் ஃப்ளைட் மாதிரி இல்லை, ஸ்கை டைவிங் செய்கிறதுக்கான ஸ்பெஷலாக செய்த ஒரு ஃப்ளைட். இதுக்குள்ளே போய் எப்படி இருக்க வேணும், என்ன மாதிரி இருக்க வேணும்னு அவைகளை இன்ஸ்ட்ரக்ட் பண்ணினா, பேசிக்காக ஸ்கூலில் ஷியா ஷியாவில் இருக்கிறானுக்கு ரெண்டு பக்கமும் காலை போட்டுட்டு தான் ஏறி இருக்க வேணும், ரெண்டு பக்கமும் காலை போட்டுட்டு இருக்க வேணும். எனக்கு பின்னால் என் என்ன எனக்கு கைட் பண்ணுற டிரைவர் இருப்பேன், நான் முன்னால் இருப்பேன். பேசிக்காக அப்படித்தான் இந்த ஃப்ளைட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேலே ஏறும். நான் இன்றைக்கு செய்ய போகிறது வந்து ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபீட்லேருந்து குதிக்க போகிறேன். ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபீட்டுன்றது ஒரு மிகப்பெரிய உயரம் தான். ஸோ ஃபோர்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ் நாங்கள் ஃப்ரீ ஃபால் செய்வோம். அதுக்கு பிறகு வந்து பரசூட்டில் இறங்கி வருவோம். அதுதான் இந்தியன் பிளான். ஸோ இந்த பிளானின் படி தான் போய் கொண்டிருக்கோம். எனக்கு ஒரே ஒரு பயம் இருந்தது. இதுக்கு முதல் நான் பஞ்சி ஜம்பிங் செய்ததால் இதுவும் அதே மாதிரி ஒரு டெரபிள் எக்ஸ்பீரியன்ஸ் தருமான்னு சொல்லி ஒரு பயத்தில் தான் நான் போய் கொண்டிருந்தது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குமென்று சொல்லித்தான் என்னோட ஏன்னா இந்த டைவர் சொல்லி கொண்டது. அவர் அவர் பேசிக்காக எந்த அந்த பயத்தை நான் முதலே சொன்னேன், நான் இப்படி ப பஞ்சிங் ஜம்பிங் பாஞ்சனான். ஸோ அதில் ஒரு ஸ்கேர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. ஸோ இது எப்படி இருக்குமென்னு சொல்லி எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருந்ததை என்னோட வந்து டைவர் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் என்னுடைய மைண்டை டைவர்ட் பண்ணுறதுக்காக இந்த இது இதுக்கு பக்கத்தில் உள்ள என்ன அட்ராக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன பார்க்கலாம்னு சொல்லி டைவர்ட் பண்ணி அதுகளை எக்ஸ்பிளைன் பண்ணி கொண்டு போனவர். ஸோ பேசிக்காக டைவர் வந்து உங்களை எப்படி டைவர்ட் பண்ணி அந்த கம்ஃபர்டபுள் லெவலில் வச்சுக்கிறாரோ அது அதன்படி உங்களோட பயம் இருக்கும் மேலே போகும் வர. பட் இந்த ஸ்கை டைவிங் வந்து வெரி சிம்பிள். ஏனெண்டா நீங்கள் ஒரு டைவரோட குளிக்கிறதால அவரே உங்களை எல்லாமே டேக் கேர் பண்ணுவார். நீங்கள் அந்த குதிக்கிற ஒரு ஃபர்ஸ்ட் செகண்ட் மட்டும்தான் ஒரு பயமாக இருக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. விளையாட்டு எல்லாம் சூப்பர் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்.
ஐயோ, ஃப்ளைட் வலிக்கிட போது வாங்க.
ஸ்கை டைவிங்கிலே ஒரே ஒரு பயம்தான் என்னென்னா இது ஒர்க் பண்ணாதா, அது ஒர்க் பண்ணாதா, அது ரங்கிடுமான்னு சொல்லி. மற்றும்படி ஸ்கை டைவிங் வந்து ஒரு செய்யத்தக்க ஒரு இது, எல்லாருமே செய்யலாம். பேசிக்காக இது ஒரு பயம் இல்லாத ஒரு இது. ஃபர்ஸ்டாக குதிக்கும் வரை தான் பயமாக இருக்கும். குதிச்சா போல ஒரு பயமுமே இல்லை. எங்கண்ட ஃப்ளைட் வந்து இப்போ வலிக்கிற ரெடி ஆயிட்டுது. எங்கண்ட அந்த ஃப்ளைட் பைலட் வந்து ஒரு பேசிக்கான பைலட் மாதிரி தானே. இந்த ஃப்ளைட்டை பாருங்க, ஜஸ்ட் ஒரு ஃப்ளைட் ஏறுறது மட்டும்தான், ரங்குறது வந்து நாங்கள் பர்சூட்டால் ரங்குவோம். மேலே போனால் போல் அந்த வீடியோ எடுக்கையில் அட்டாச் பண்ணையில் இந்தெல்லாம் தான் பேசிக்காக நான் நான் ஏறுற ஃப்ளைட் இது வந்தது. ரங்கேக்க பர்சூட்டால் ரங்கேக்க ஒரு போர்ஷன் ஆஃப் வீடியோ வந்து எடுத்தது. நான் மேலேருந்து குதிக்கிறது வந்து எடுத்திருக்கலாம். நான் கோப்ரோ கேமரா கொண்டு நான் எடுக்கையில் மேலே என்ன இருந்தேன்னு சொல்லி சொன்னால், ஃபர்ஸ்ட்டாக இந்த ஃப்ளைட் இந்த ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தையே சுற்றி சுற்றி பதினாலாயிரம் ஃபீட் தூரம் வர ஏறும். பதினாலாயிரம் ஃபீட் ஏறினா போல் எல்லாருமே வந்து குதிக்க வேணும். பட் சில ஆட்கள் பத்தாயிரம் ஃபீட், பன்னெண்டாயிரம் ஃபீட் அல்லது பதிமூவாயிரம் ஃபீட், பதினாலாயிரம் ஃபீட், பதினெட்டாயிரம் ஃபீட்டுன்னு சொல்லி different different sky diving tickets எடுக்கிறவ அதுக்கேற்ற மாதிரி இந்த ஃப்ளைட் அந்த பத்தாயிரம் ஃபீட் போவேக்க பத்தாயிரம் ஃபீட்டுக்கு டிக்கெட் எடுத்தாக்கள் வந்து விழுந்துருவீங்க. பதிமூ பன்னெண்டாயிரம் பதினாலாயிரம் ஃபீட்டுக்கு போவேக்க அந்த ஃபீடுகளுக்கு எடுத்த டிக்கெட் எடுத்தாக்கள் வந்து விழுந்துருவீங்க. கடைசியாக வந்து இந்த இந்தியன் டைவிங் வந்து பதினாலாயிரம் ஃபீட் தான் மேக்ஸிமம் போகும். ஏனென்றால் வெதர் கண்டிஷன் டிஃபிகல்ட்டாக இருக்கிறதால பதினாலாயிரம் ஃபீட்டுக்கு போன உடனே நாங்கள் குதிப்போம். நான் கடைசியாக தான் இருந்தேன்னா அப்போ கடைசியாக தான் குதி நான் தான் கடைசியாக இதுலேருந்து குதித்தால். ஸோ பதினாலாயிரம் ஃபீட்லேருந்து குதிக்க ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமென்றதால தான் அந்த பதினாலாயிரம் ஃபீட்டுக்கு நான் புக் பண்ணேன். இப்போ பாருங்க எப்படி ஏர்போர்ட் இருக்குண்டும் மண்ணுக்களால் தான் இந்த ஃப்ளைட் இருக்குது. ஸோ பேசிக்காக இது ஒரு ஏர்போர்ட் மாதிரியே இல்லை, இது ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு ரன்வே செய்து வச்சுக்கினேன். ஃப்ளைட் மேலே ஏறினா போல் குதிக்கேக்க நாங்கள் தலையை மேலே பார்த்து கொண்டு தான் குதிக்க வேணுமென்று இந்த டிரைவர் சொன்னவர். ஏனென்று சொல்லிச்சுன்னா கீழே பார்க்க பயம் இருக்குமென்று சொல்லி மேலே பார்த்து அவர்கிட்ட கழுத்தோட இந்த தலை வச்சு கொண்டு தான் குதிக்க வேணுமென்று சொன்னவர். இப்போ ஆல்மோஸ்ட் நாங்கள் டைவிங் முடிச்சிட்டோம். ஸோ மேலே போகிறதுக்கு எங்களுக்கு ஃப்ளைட்டில் போகிறதுக்கு ஃபோர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே எடுத்தது. பட் டைவ் பண்ணி அந்த குதிச்சா போல் கீழே இறங்குறதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நாங்கள் கீழே இறங்கிடுவோம்.
Oh, okay. Okay. I'm just like.
ஒரு அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸ். மவுண்ட் குக் மற்றது கிளேசியர்ஸ் எல்லாமே வந்து மேலே இருந்து பார்க்கலாம். இந்த லொக்கேஷனுக்காகத்தான் அந்த ப்ரைஸிங், இந்த லொக்கேஷனில் இருந்து பாயிறதுக்காண்டி தான் ப்ரைஸிங். இப்போ நீங்கள் ஸ்கை டைவிங் வெவ்வேறு இடங்கள்ல இருந்து செய்யலாம். அந்த இந்த மாதிரி ஒரு வியூ இருக்காது, இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. நீங்கள் ஃபாக்ஸ் கிளேசியர்ஸ் அல்லது நீங்கள் மவுண்ட் குக்கில் இருந்து நியூசிலாந்துக்கு வந்தீங்களோட ஜம்ப் பண்ணினேக்க ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இந்த பரசூட்டை நான் கூட ஆப்ரேட் பண்ணினேன். இந்த இந்த டிரைவர் அந்த ஸ்கை டைவிங் செய்கிற இந்த அசிஸ்டனும் அந்த அவர் வந்து எனக்கு இந்த டை அந்த ஆப்ரேட் பண்ணுறதுக்காக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தந்தவர். இப்போ இப்படித்தான் வந்து ரங்குவோம். ரங்கின உடனே நாங்கள் கா கா காலை உயர்த்தி இருக்க வேணும், காலை கீழே வைக்கணும். குயிக்காக ரங்குறதுன்னு தெரியாத மாதிரி தான் எங்களை ரக்குவினேன். இப்போ நான் நான் வரைக்கும் குயிக்காக இப்படியே ரங்கி கொண்டு வந்தது. டக்குன்னு பார்த்தால் கீழே சொன்னார், நீங்கள் இப்போ ரங்கி போகலாம்னு சொல்லி ஸ்மூத்தாக லேண்ட் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து குயிக்காக வந்து கீழே லேண்ட் பண்ணிடுவோம். ஸோ பேசிக்காக அதுதான் டைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு அமேசிங்காக இருந்தது எனக்கு. ஸோ நீங்களும் வந்து நியூசிலாந்து போனீங்களோன்னு சொன்னால் இந்த ஸ்கை டைவிங் செய்யலாம். இது நான் ரங்கிட்டேன். ரங்கிட்டு அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணினது. ஸோ பேசிக்காக வந்து டைவர்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட். ஸோ எனி வந்து இந்த உடுப்பை கலட்டிட்டு அடுத்ததை நாங்கள் செய்ய போகிற ஆக்டிவிட்டி இந்த இதெல்லாத்தையும் முடிச்சுட்டு போய் வந்து ஃப்ரான்ஸ் ஜோசப் கிளேசியஸ், அதாவது நாலாவது கிளேசியஸை பார்க்க போகிறோம். அதுக்காண்டி தான் அடுத்ததாக போய் கொண்டிருக்கோம். ஸோ இந்த வீடியோட கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஆக்கப்பூர்வமான கருத்தை கமெண்ட்ஸ் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜய். நன்றி.
இந்த.